குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக பப்ஸு சமோசான்னு கடைங்களில் வாங்கி தராமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு, ரவை இந்த பொருள் இருந்தால் போதுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான அளவுக்கு மசாலாக்கள் சேர்த்து எண்ணெயில் பொரிக்காமலே எண்ணெயில் பொரிச்ச மாதிரி நல்லா கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு வேக வச்சு தோல் உரித்து எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு வெங்காயத்தை மட்டும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக மசாலா சேர்த்தோம்னா அது கொஞ்சம் நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கம்மியான அளவில் மசாலா சேர்த்து செய்து கொடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ காரத்துக்காக ஒரு 1/4 ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு கரம் மசாலா மட்டும் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்குக்கு இந்த மசாலாலாம் சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இதில் நம்ம அந்த பச்சை வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா க்ரன்ச்சினஸும் கொடுக்கும். அதே சமயம் இந்த மசாலாவுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க பச்சை வெங்காயம் சேர்க்கும் போது. இப்போ மசாலா ரெடி ஆகிடுத்து, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு பெரிய பவுல் எடுத்துகிட்டு இதில் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம இதை ஊற வச்சுட்டு அரைக்க போகிறோம். இப்போ இது கூட லைட்டான ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தயிர் சேர்த்துக்கலாம். நம்ம தயிர் சேர்க்காமல் வெறும் மாவை அரைச்சோம்னா அது சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். லைட்டான அந்த ஒரு புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு இதை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அந்த மாவு நல்லா ஊறட்டும். ஊறுனா தான் நமக்கு அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைப்படும். இப்போ பாருங்கள், இது அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டு நல்லா ஊறி இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா நம்ம எதுவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க அளவே சரியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு மாதிரி திக்காக இருக்குது இல்லைங்களா, இதை அரைக்கும் போது கரெக்டான பதத்தில் வந்துடும் பாருங்கள். இப்போ இதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச உடனே மாவு நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ அந்த மிக்சி ஜாரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா அலம்பி விட்டுக்குங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மாவை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு 1/4 ஸ்பூன் உப்பும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்கலாம், அல்லது சில்லி ஃப்ளேக்ஸ் கூட சேர்க்கலாம். இந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துட்டிங்கன்னா வாயில் கடிப்படாமல் இருக்கும். கடைசியாக நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் சேர்த்து கலந்துக்குங்க. இது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ மாவு ரெடியாக எடுத்து இதை நம்ம நல்லா மெலிசாக தோசை மாதிரி ஊற்றி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி தோசை தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு தவா நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த மாவு பார்த்திங்கன்னா இடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அந்த கரண்டியில் பின்பக்கமே மாவு ஒட்டி ஒட்டிக்கிட்டு வரும், கல் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா. இப்போ பாருங்கள், நல்லா மிதமான சூட்டில் இருக்கும்போது நமக்கு விடுறதுக்கு அழகாக வருது பாருங்கள்.
ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் இதை குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்க மசாலா வச்சு ரோல் பண்ணி அவங்களுக்கு வச்சு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஏர் ஃப்ரையரோ அல்லது ஓவன் இந்த மாதிரி வச்சுருந்திங்கன்னா அதில் வச்சு நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். இப்போ இது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு சும்மா ஒரு 10 செகண்ட் விட்டால் போதும். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இது ரொம்ப வேகிறதுக்கும் டைம் எடுக்காதுங்க, சட்டு சட்டுன்னு ஊற்றி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரியே எல்லா மாவும் ஊற்றி எடுத்தாச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பரான நம்மளோட மேல் மாவு ரெடி ஆகிடுது. இப்போ இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்துகிட்டு அதோட பேக் சைடில் நம்ம மசாலா வைக்க போகிறோம். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்குங்க. திருப்பி போட்டுட்டு இந்த பக்கம் நமக்கு தேவையான அளவுக்கு மசாலா வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு பேக்கெட் மாதிரி மடிக்க போகிறோம். இதை தண்ணி தொட்டுலாம் ஒட்டணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாவே நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால நம்ம சுட சுட ஊற்றின உடனே இந்த மாதிரி மசாலா வச்சு மடித்தோம்னா அழகாக ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு பேக்கெட் ஷேப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இதை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு ஒரு டொமேட்டோ சாஸோட ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு அனுப்பலாம். அவங்க மதியம் லஞ்சுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா மாவுக்குள்ளேயும் ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணி எடுத்துடலாம். நம்ம பப்ஸ்லாம் பண்ணணுன்னா லேயர் லேயராக பண்ணணும். அதே மாதிரி சம்சா பண்ணுறது நிறைய பேருக்கு அந்த ஷீட்டை கட் பண்ணி மடிக்கிறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அது ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. பிகினர்ஸ் கூட செய்து கொடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரியே நம்ம எல்லா மசாலா பேக்கெட்டும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே சர்வ் பண்ணாலும் சர்வ் பண்ணலாம், அல்லது தோசை தாவாவில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு எடுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி நல்ல குழியான கடாய் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த எண்ணெயிலே தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா பாக்கெட்டையும் பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ இதில் நம்ம நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போட்டு திருப்பி திருப்பி போட்டு நல்லா அந்த மேல் லேயர் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த பாக்கெட்லேருந்து அந்த பிரிஞ்சும் வராது, உள்ளே இருக்கிற மசாலாவும் வெளியே வராது. நம்ம ரொம்ப அதிகமான அளவுக்கு எண்ணெய் விட்டும் பொரிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மொறு மொறுன்னு நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டுக்கு நல்லா கிறிஸ்பியாக எதாவது சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி செய்து பாருங்கள். இது ஒரு டொமேட்டோ சாஸோடு வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.